சத்தியத்தின் பிள்ளைகள் நாங்கள் என்று வெட்கமில்லாமல் தம்பட்டமடித்துக் கொள்ளும் சீமானின் தம்பிகள் அவதூறுகளை பரப்புவதில் மட்டுமல்ல, பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டுவதிலும் அண்ணனை மிஞ்சியவர்கள் என்பதை நிரூபித்திருக்கின்றனர். நாம் தமிழர் கட்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகியாக இருந்தவன் சிவராமன். இவன் நாம் தமிழர் பொதுக்கூட்டங்களில் எம் குல பெண்கள் மேல் கை வைத்தால் பாகுபலி ஸ்டைலில் அவர்களை சிரசேதம் செய்வோம் என்று ஆக்ரோஷமாக பேசிய வீடியோக்கள் எல்லாம் யூடியூபில் உள்ளன. இப்படி பேசிய இந்த நபர்தான் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து துன்புறுத்தி இருக்கிறான். சிவராமன் தன்னை ஒரு NCC பயிற்சியாளர் என்று சொல்லிக் கொண்டு அதற்கான முறையான சான்றுகள் ஏதும் இல்லாமல் போலியாக இயங்கி வந்திருக்கிறான். கிருஷ்ணகிரி மாவட்டம் காந்திக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் சில தினங்களுக்கு முன்பு NCC camp நடத்தியிருக்கிறான். அதில் 6ஆம் வகுப்பைச் சேர்ந்த 13 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறான். குறிப்பாக 12 வயது நிரம்பிய ஒரு சிறுமியை தன் இச்சைக்கு பயன்படுத்தி இருக்கிறான் சிவராமன். இது தொடர்பாக சிவராமன் உட்பட 9 பேர் மீது போக்சோ வழக்கு போட்டு கைது செய்திருக்கிறது காவல்துறை. இந்த செய்தி வெளியான உடனேயே அவசர அவசரமாக சிவராமனை கட்சியிலிருந்து நீக்கி எங்களுக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார் சீமான். சீமான் விஜயலட்சுமி என்ற நடிகையோடு குடித்தனம் நடத்தி 7 முறை அவருக்கு கருக்கலைப்பு செய்தார் என்பது ஊரறிந்த விஷயம். அண்ணனின் வழியில் கட்சியில் அடுத்த கட்ட பொறுப்பில் இருக்கும் அவருக்கு நெருக்கமான தம்பியான இடும்பவனம் கார்த்தி தனது கட்சியில் உள்ள ஒரு பட்டியலின பெண்ணை பாலியல் தேவைகளுக்கு பயன்படுத்தி கொண்டு அவரை கழற்றி விட்டு விட்டார். இது குறித்து மேடையில் பேசிய சீமான், கவலைப்படாதே கார்த்தி, இந்த விஷயத்தில் நான் உனக்கு சீனியர், டேக் it easy என்று ஆறுதல் கூறினார். நாம் தமிழர் கட்சியில் பாலியல் குற்றங்களுக்கு இவ்வளவு வரவேற்பு இருப்பதை உணர்ந்த தம்பி சிவராமன் அண்ணனை மிஞ்ச வேண்டும் என்று சிறுமிகளிடம் தனது வக்கர புத்தியை காட்டியிருக்கிறான். இவர்கள் சத்தியத்தின் பிள்ளைகளா அல்லது சாத்தானின் பிள்ளைகளா என்று நீங்களே சொல்லுங்கள்.